ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to mom's ulagam tamil. இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா சுவையான பட் paneer sukka. இந்த panner sukka வந்து நீங்கள் நான், சப்பாத்தி, தோசை, வெஜிடபிள் புலாவ் இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை எப்படி செய்யலான்னு பார்த்துக்கிட்டே வாங்க. அதுக்குள்ளே இன்றைக்கான ஒரு குட்டி கதையை நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். ஒரு நாள் கடலில் இருக்கிற ஒரு குட்டி மீன் தன்னுடைய அம்மா மீன் கிட்ட போய் கேட்டுச்சாம், நம்ம உயிர் வாழ்கிறதுக்கு எது முக்கியம் அப்படின்னு. அதுக்கு அவங்க அம்மா மீன் சொன்னாங்களாம், தண்ணி தான் முக்கியம், இப்போ நம்ம அதுக்குள்ளே தான் வந்து நீந்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு. இல்லை எனக்கு ஒன்றுமே தெரியல, தண்ணி எங்கே இருக்குன்னே எனக்கு தெரியல, நான் போய் அப்பா கிட்ட கேட்குறேன் அப்படின்ட்டு அவங்க அப்பா கிட்ட போய் இதே கேள்வியை கேட்டுதான். அவங்க அப்பாவும் இதே பதிலை சொல்லியிருக்காங்க, நமக்கு உயிர் வாழ்கிறதுக்கு தண்ணி தான் முக்கியம்ன்ட்டு, அதுக்குள்ளே தான் நம்ம நீந்திக்கிட்டு இருக்கோன்ற இதே பதிலை சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த குட்டி மீனுக்கு ஒன்றுமே புரியல. எல்லாரும் நம்ம சொல்கிறீங்க, ஆனால் என் கண்ணுக்கு ஒன்றுமே தெரியல அப்படின்னு குழப்பமாக நின்றுட்டு இருக்கும்போது அந்த வழியாக ஒரு பெரிய சுறா மீன் நீந்திக்கிட்டு வந்திருக்கு. அதுக்கிட்ட போய் இந்த குட்டி மீன் இதே கேள்வியை கேட்டோன்னே அந்த சுறா மீன் வந்து, சரி ஓகே, இப்போ உனக்கு அதுக்கு விடை தானே தெரியணும், நீ என்னோட முதுகில் ஏறிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கடலுக்கு மேலே நீந்திட்டு போயிருக்கு. அப்போ இந்த குட்டி மீனால் தண்ணி இல்லாதனால மூச்சு விட முடியாமல் திணறி இருக்கு. உடனே சுறா மீன் அந்த கடலுக்குள்ளேயே முழுகிருச்சாம். இப்போ இந்த சுறா மீன் அந்த குட்டி மீன் கிட்ட சொல்லியிருக்கு, இதுதான் தண்ணி பார்த்துக்கோ, உன்னால் இப்போ மேலே போகும்போது உன்னால் மூச்சு விட முடியாமல் இருக்குது, இதுதான் தண்ணி அப்படின்னு அதுக்கு அந்த குட்டி மீனுக்கு சுறா மீன் சொல்லி புரிய வச்சிருக்கு. இந்த மீனை மாதிரி தான் நம்மள சில பேர் என்ன பண்ணுறோம், நம்மக்கிட்டே நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது, நம்மக்கிட்டே நிறைய திறமைகள் இருக்குது. ஆனால் நம்மள நம்மக்கிட்ட இருந்த அந்த திறமையோ இல்லை நம்மக்கிட்ட இருக்க அந்த விஷயமோ நமக்கு தெரியாமல் நம்ம வந்து அதை இழக்கும்போது தான் அதோட அருமை தெரியுது. அதனால் உங்ககிட்ட என்ன நல்ல விஷயங்கள் இருக்கோ இல்லை என்ன திறமை இருக்கோ அதை வச்சுட்டு நீங்கள் முன்னேறுங்க. அடுத்தவங்களை பார்த்துட்டு நம்ம வந்து அவங்கள மாதிரி நம்ம செய்யணும், இவங்கள மாதிரி செய்யணும், உங்கள் உங்களால் என்ன செய்ய முடியுமோ, உங்களுக்கு என்ன இரு தெரியுமோ அதை செஞ்சு நீங்கள் வந்து வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு பெரிய அளவுக்கு முன்னேறத்துக்கான வாய்ப்புகளை வந்து நீங்களே உங்களுக்காக தேடிக்கொள்ளுங்க. அடுத்தவங்களோட உங்களை நீங்கள் என்றைக்குமே கம்பேர் பண்ணிக்காதீங்க. உங்ககிட்ட இருக்கிற விஷயங்களை நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா அது உங்களுக்குள்ளேயே தான் இருக்கும், கிடைக்கும் அப்படின்றது தான் இந்த மீன் கதையிலேருந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் இங்கே செஞ்சுருக்கிற இந்த பட்டர் சுக்காவை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, next meet பண்ணலாம்.